அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான வரக்கூடிய வாரம் கும்பராசி நண்பர்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப நிறைய முக்கியமான விஷயங்களோடு இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் அடுத்தடுத்து வரக்கூடிய நிறைய முக்கியமான வீடியோக்களை நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாளுடைய துவக்கத்தில் நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம் என்னவாக இருக்கும்? காலையில் எழுந்த உடனே நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம் என்னவாக இருக்கும்னா, முதல்ல கேலண்டரை கிழித்து நம்ம ராசிக்கு என்ன போட்டிருக்கு அப்படின்றத பார்க்கணும். நல்லதாக போட்டிருக்கு அப்படின்னா அன்றைய தினம் முழுக்க ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். ஒருவே பாதகமானதாக நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் போட்டிருக்காங்கன்னா அன்றைய தினம் முழுக்கவே ஒரு மனசோர்வு, மன அமைதி இல்லாமல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி ராசி பலன் அப்படின்றது நம்ம வாழ்க்கையுடைய மிக மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்குமான பலன்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி இருந்துகிட்ருக்கு. அந்த வகையில் கும்பராசிக்கு வரக்கூடிய வாரம் எப்படி அமைய போகுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இருக்கும். நீண்ட காலமாக நீங்கள் நினச்சிட்ருக்க விஷயங்கள் கூட அன்றைய தினம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மேலும் அன்றைய தினம் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் எல்லாமே நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். பணியிடத்தில் திருப்திகரமான ஒரு சூழல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்கள் உங்களோடு மகிழ்ச்சியாக வந்து செயல்படுவாங்க. அவங்களுடைய ஆதரவு கிடைக்க பெறக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. இதனால் ஒரு மகிழ்ச்சிகரமான மனநிலை உங்களுக்கு இருக்குங்க. காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் துணையோடு நல்ல புரிந்துணர்வு காணப்படும். சகஜமான அணுகுமுறை மூலியமாக இதை நீங்கள் கண்டிப்பாக செய்ய முடியும். மனதில் காணப்படும் அமைதி காரணமாக அன்றைய தினம் உங்கள் ஆரோக்கியமுமே சிறப்பானதாக இருக்கும். நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமான பலன்களை அந்த முடிவுகள் உங்களுக்கு கொடுக்கும். தைரியமாகவும் உறுதியாகவும் இருக்கிறதுனால சாதகமான ஒரு நாளாக அன்றைய நாள் இருக்குங்க. பணியிடத்தில் சக பணியாளர்களோடு நட்போடு பழகுவீங்க. திறமையாக பணியாற்றி அனைவரிடத்துலையும் நற்பெயரையும் உங்களுடைய மதிப்பையும் உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக அந்த நாள் கண்டிப்பாக அமையும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பணம் அதிக அளவில் காணப்படும். உங்கள் சேமிப்பு உயர்வதற்கான எல்லா முடிவுகளையும் அன்றைய தினம் எடுக்கலாம். இதனால் நிதி நிலைமை ரொம்ப ரொம்ப ஸ்திரத்தன்மையோடு இருக்குங்க.
காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் துணையோடு அன்பான நட்பான அணுகுமுறை இருக்கணும். இதனால் இருவருக்கும் இடையேயான உறவு சிறப்பான நிலையை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். அன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உற்சாகத்தோடும் ஆற்றலோடும் காணப்படுவீங்க. மனநிலை அப்படின்றது தான் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய முக்கியமான ஒரு கருவி அப்படின்னு சொல்லலாம். ஆற்றலும் அமைதியும் உங்களுக்கு அந்த மனநிலையை கொடுக்கும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கை இழந்து காணப்படுவீங்க. நல்ல பலன்கள் அன்றைய நாள் உங்களுக்கு இருக்காது. உறுதியோடு இருக்கிற ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். வளர்ச்சி மிகுந்த தடைகளை நீங்கள் கண்டிப்பாக எதிர்கொள்ள வேண்டி இருக்குங்க. உங்கள் வளர்ச்சியிலேயே நிறைய தடைகள் ஏற்படும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறத இன்னொரு நாளைக்கு தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணிகளை திட்டமிட்டு முறையாக செயல்படுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்கிறதுனால பயணத்தின் போது மட்டும் உங்கள் பணத்தை நீங்கள் பத்திரமாகவும் கவனமாகவும் வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் துணையோடு வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. அந்த போக்கை தவிர்க்கிறது மூலியமாக மனம் அமைதி பெறும். அதே போல் இருவருக்கும் இடையான உறவுலையும் ஒரு அமைதி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கால் வலி பாதிப்பு ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கூடுதலாக உடற்பயிற்சி இல்லை மனப்பயிற்சி தியான பயிற்சி செய்வது மூலியமாக இதை நீங்கள் தவிர்க்கலாம். ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்கள் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் அமைதியாக செயல்களை செய்யும்போது சரியான முறையில் செயல்களை செய்து முடிப்பீங்க. எல்லா செயல்களை செய்கிறதுக்குமே பொறுமை அப்படின்றது ரொம்ப அவசியம். தேவையில்லாத கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே திட்டமிடுதலும் அதன்படி நடந்து கொள்வது மூலியமாகவும் ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது கொஞ்சம் கடினமாக இருக்கும். பணிகளை சரியான விதத்தில் கையாளும் போது பணி சுமையை குறைக்க நீங்கள் முயற்சி செய்யலாம். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை விட அதிகமாக பணம் உங்களுக்கு தேவைப்படுவத நாளாக இருக்கும். அதே போல் எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டாலும் எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செலவு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதன் மூலியமாக நிதிநிலையில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்படலாம். காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே இது ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்கும் இடையே நல்ல பிணைப்பு ஏற்பட ரெண்டு பேருமே அனுசரித்து போகிறது நல்லது. நல்ல வார்த்தைகளை பராமரித்து கொள்வது மூலியமாக அந்த நாளை நீங்கள் சிறப்பானதாக மாற்றலாம். ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் தாயுடைய ஆரோக்கியத்திற்கு பணம் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். தாயுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததாக ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் உங்களை சுற்றி இருக்கவங்களோட ஒத்து போகிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ஏழை மற்றும் தேவைப்படுவோருக்கு உணவு அல்லது பணத்தை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அதே போல் அன்றைய தினத்தை கழிக்க ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பணியிடத்தில் உங்கள் பொறுமையை சோதனைக்கு உள்ளாக்குற மாதிரியான சூழல் இருக்கும். அதனால் அமைதியாக பணிகளை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. இதன் மூலியமாக பிறருடைய நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. பொறுமை இழந்து தேவையில்லாத இடத்தை தேவையில்லாத வார்த்தைகளை நீங்கள் பேசும்போது அதுக்கான நேர்மறையான பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதே போல் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பணத்தை சேமிக்க வேண்டியது அப்படின்றது முதன்மையாக இருக்கணும். க கவலையற்ற எதிர்காலத்திற்கு பணத்தை கையாளும் திறமை அப்படின்றது ரொம்ப அவசியம். பணத்தை நம்ம எந்த விதத்தில் கையாளுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம நிதி நிலைமையுமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதனால் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப அவசியங்க. காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் இருவருக்கிடையே எந்த விதமான அகந்தை பிரச்சனையும் வரவிடாதீங்க. உங்கள் துணையோடு புரிந்து கொள்ள, அவங்களுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. அவங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கறது நல்லது. மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவை அவங்களுக்கு கொடுங்க. இதன் மூலியமாக ரெண்டு பேருக்கும் இடையேயான உறவுல ஒரு மகிழ்ச்சிகரமான நிலை ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முடிந்தளவு அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யலாம். தியானம் மேற்கொள்ளுங்க. இல்லைனா உடற்பயிற்சி செய்கிறது மூலியமாகவோ இல்லை நடைப்பயிற்சி செய்கிறது மூலியமாகவோ ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்தலாம். எட்டு எட்டு இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் அன்றைய தினம் சிறப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க. தேவையற்ற எண்ணங்களை தவிர்க்கிறது நல்லது. கவனமாக செயல்படுவது மூலியமாக பணியாற்றக்கூடிய இடம் உங்களுக்கு நல்ல சூழலோடு இருக்கும். கவனமும் விழிப்புணர்வும் ரொம்ப அவசியம். உற்சாகமின்மை மற்றும் சோம்பல் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத எண்ணங்களை தவிர்த்து பொறுமையாக பணிகளை மேற்கொள்வது ரொம்பவே அவசியங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கவனமின்மை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இந்த சூழ்நிலையை நீங்கள் கையாளணும் அப்படின்னா தேவையில்லாத தேவையற்ற செலவுகளை சரி செய்யறது தான் ஒரே வழி. காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் துணையோடு ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படும். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த நீங்கள் அனுசரித்து போகிறது ஒரே வழின்னு சொல்லலாங்க. மேலும் அவங்களுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவங்களுடைய கருத்துக்களுக்கு ஆதரவு கொடுக்கறது மூலியமாகவும் தேவையில்லாத இந்த கருத்து வேறுபாடுகளை நீங்கள் தவிர்க்கலாம். இந்த கருத்து வேறுபாடுகள் மூலியமாக ஏற்படுற இந்த வாக்குவாதங்களையும் அதன் மூலியமாக நீங்கள் தவிர்க்கலாம். இதனால் காதல் மற்றும் திருமணம் அப்படிங்கிற நல்ல உண உறவை நீங்கள் பராமரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உற்சாகம், தியானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. ஆரோக்கியத்திற்கு இது சிறந்த ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலியமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் நல்ல முறையில் பராமரிக்கலாம். இருமல் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும் உற்சாகமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற எண்ணங்களை தவிர்க்கிறது நல்லது. அன்றைய தினம் உங்கள் பணிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். அதிகமாக பணிகள் இருக்கிறதா உணர்வீங்க. இதனால் தவறுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இந்த சூழ்நிலையை சரி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முன்கூட்டியே உங்கள் பணிகளை எப்படி செய்யணும் அப்படின்றத திட்டமிடுங்க. இந்த பணியை இந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்றத திட்டமிடும்போது அது சரியான முறையில் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கவனமின்மை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பண வரவை விட செலவு அதிகமாக இருக்கிறதா உணர்வீங்க. செலவுகளை நிர்வகிக்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து சரி செய்வதற்கான ஒரு வழி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உறவுல நல்லிணக்கம் அப்படிங்கிறது கம்மியாகவே இருக்க வாய்ப்பு இருக்குங்க. இதுக்கு காரணம் ரெண்டு பேருக்கும் இடையே ஏற்படக்கூடிய சிறு சிறு வாக்குவாதங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர்க்கிறது மூலியமாக உறவுல நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த அவங்கக்கிட்ட அனுசரித்து போகிறது இதுக்கு ஒரு உதவிகரமான வழி அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடற்பயிற்சி, தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்தை சிறந்த முறையில் தக்க வைக்க உங்களுக்கு உதவியாக இருக்கும். மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கும்பராசி நண்பர்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.